Hi friends, வணக்கம் and welcome back to GV's Creative Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் Pongal celebration vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ புது வீட்டில் நான் கொண்டாடுற ஃபஸ்ட்டு பொங்கல் இதுதான். நம்ம சேனல் ஆரம்பித்து 5 இயர்ஸில் பப்ளிஷ் பண்ணுற ஃபஸ்ட்டு பொங்கல் வீடியோவும் இதுதான். ஸோ என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொங்கலுக்கு பிஃபோர் போகி அன்னைக்கு நைட்டே வந்து வாசல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டு எடுத்தாச்சு அழகாக. ஸோ மறுநாள் காலையில் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 போல் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பொங்கலுக்கு சாமி படங்களுக்கு பொட்டு வைக்கிறது, அப்புறம் பொங்கல் ரெடி பண்ணுறது, சாப்பாடு ரெடி பண்ணுறதுன்ற வேலையெல்லாம் நான் ஒன் பை ஒன் பையாக பார்க்க ஆரம்பிச்சேன். பொங்கல் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டான நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா 6, 7:30 தான். 6, 7:30க்குள்ளே வந்து பொங்கல் ரெடி பண்ணி சாமியும் கும்பிட்டுறணும், சூரிய பகவானுக்கு படையலும் போட்டு எடுத்துடணும். பட் நம்ம 6, 7:30க்குள்ளே நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா குழந்தைங்க இருக்க வீடு, ஸோ அவங்களையும் நம்ம கேர் பண்ணிக்கணும், நம்ம இந்த சாமி கும்பிட்ற வேலையும் பார்க்கணுன்றப்போ கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால் நான் ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் போனதுக்கு பின்னாடி சாமிக்கு வந்து படையல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாகவே ஆரம்பித்தேன். பொங்கல் பானைக்கு வந்து மஞ்சள், குங்குமம், பால்லாம் ஊற்றி அடுப்பில் எடுக்கிற கிளிப்பிங் வரையும் தான் இதில் இருக்கும். Because வந்து பாப்பா எந்திரிச்சிட்டா. பொங்கல் பொங்கி வர சமயத்தில் இதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. ஸோ பாப்பா வந்து ரொம்ப நான்ஸ்டாப்பாக அழுதுட்டு இருந்ததுனால நான் அவளை கேர் பண்ணுறதா இல்லை வீடியோ எடுக்கிறதான்னு கன்ஃபியூஷன்லேயே நம்மளுக்கு குழந்தை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் இதில் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் இருக்காது. ஸோ சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி தான் எடுக்கவே ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா சாதம், உருளைக்கிழங்கு வடை, கூட்டு, சாம்பார், அந்த 7 9 காய்கறி போட்டேன். 9 காய்கறி போட்டு சாம்பார், பாயாசம், அப்பளம், சக்கரை பொங்கல், சூரிய பகவானுக்கு சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து வெளியே அடுப்பு வச்சு பொங்கல் செய்யணும்னு தான் கொஞ்சம் ஒரு ஆசையாக இருந்தேன். பட் ஆனால் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு என்னால் அதெல்லாம் பண்ண முடியல. ஸோ அதனால் உள்ளேயே, வீட்டு உள்ளேயே கிச்சன்லேயே வந்து பொங்கல் ரெடி பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வந்து சூரிய பகவானுக்கு சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே இருந்த அந்த கார் பார்க்கிங் ஏரியா இருக்குல்ல, அதை வந்து நல்லா க்ளீனாக என்னோடய ஹஸ்பண்ட் பெருக்கி கொடுக்க சொன்னேன். அவர் நல்ல வேளை எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எந்திரிச்சு அவர் குளிச்சு முடிச்சுட்டு அந்த க்ளீனாக அந்த இடத்தெல்லாம் பெருக்கி கொடுத்தாரு. அவர் பெருக்கிற இந்த கேப்பில் வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு ஊற்றணும்னு சொல்லிட்டு சுடு தண்ணி போட்டு வச்சுட்டேன். ஸோ பையனும் எந்திரிச்சிட்டான். ஸோ பொண்ணுக்கும் பையனுக்கும் 2 பேருக்கும் வந்து உடம்பு ஊற்றி விட்டுட்டேன். ஸோ 2 பேரையும் கலப்புற ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். கொஞ்சம் குழந்தைங்கள தொடச்சி ரெடி பண்ணுங்கப்பான்ட்டு. ஸோ அவரும் நீட்டாக குழந்தைங்கள தொடச்சி அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டாரு.
இப்படி எடுக்கவா?
இது நல்லா இருக்கா? ட்ரெஸ் நல்லா இருக்கா? சொல்லு, நல்லா இருக்கா? யார் எடுத்து கொடுத்தா? சூப்பர், சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆமா? எப்படி இருக்கு? ஆ வேஷ்டி அண்ணா அது. ம்.
அழகாக புது ட்ரெஸ்ஸு சமத்தா அவங்க அப்பா கிட்ட போட்டுக்கிட்டு 2 குடுமியும் போட்டுக்கிட்டு அழகாக ரெடி ஆகிட்டாங்க மேடம்.
எடுத்துட்டு வாங்க.
பொட்டு மட்டும் வச்சுக்க மாட்டேன்ட்டாங்களாம். இல்லை என்ன அடம் பிடிக்கிறாவ, என்னால் வைக்க முடியல, எங்கன்னா இழுவிடுச்சுன்னா நீ திட்டுவேன்னு சொல்லிட்டு அவர் பயந்துட்டு முகத்துக்கு மேக்கப் மட்டும் பண்ணலை, மற்ற வேலையெல்லாம் பண்ணி விட்டுட்டாரு.
பார்த்து பார்த்து.
ஸோ நானும் இருக்கிற வேலையில் அவளை அழ வைக்க வேண்டாம், சாமி கும்பிடும்போது பொட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். படங்களுக்கு பூ வைக்கிறதுக்கு கவர்லேருந்து பூ எடுத்தேன். ஸோ அந்த பூ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே செதறிடுச்சு போல இருக்குது. பூவை கீழே கொட்டிட்டியேன்னு சொல்லிட்டு அவளோட லாங்குவேஜில் கண்ணா அப்படின்னான்னு கத்திட்டு இதான்னு சொல்லிட்டு எனக்கு பூவை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த கூடையில் வச்சா.
ம்
ஸோ நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன வேலை வந்து வேலை நம்மளுக்கு வேலை இருக்கும்பொழுது அவங்களுக்கும் வந்து ஏதாவது சின்ன சின்ன வேலை கொடுத்தோம்னா அதை சமத்தாக செஞ்சுக்கிட்டு நம்மளையும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க.
ம் போடுங்க.
ஸோ நான் யூஸ் பண்ணுற ட்ரிக் இதுதான். நான் ஏதாவது வேலை பார்க்குறேன்னா இந்த நீயும் பாருன்னு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இப்போ சாமி படங்களுக்கு பூவெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு பின்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து கரும்பு எடுத்துகிட்டு வந்தார். ஸோ வெளியே தானே வச்சு நம்ம சூரிய பகவானுக்கு கற்பூரம் காட்ட போகிறோம். ஸோ அதனால் அந்த 3 கரும்பு வச்சு வெளியே தான் பொங்கல் வைக்கல, பட் பொங்கல் பானையை வந்து வெளியே வச்சு சூரிய பகவானுக்கு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கரும்புலாம் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ அவர் வந்து பைக் எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் மண் ஆயிடுச்சு அந்த இடத்துல பைக் விடும்பொழுது. ஸோ அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் பெருக்கிட்டு தண்ணிலாம் தொளிச்சிட்டு கோலம்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப நாளே ஆசை, வெளியே பொங்கல் பானை வச்சு பொங்கல் வைக்கணும், பொங்கல் சூரியனை பார்த்து பொங்கி வர்றது பார்க்குறதுக்கெலாம் எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா சின்ன வயசில் வந்து எங்கள் ஊரில் வந்து அப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் வந்து சின்ன பிள்ளை ஒரு 10, 11 வயசு 12 வயசுலாம் வந்து ஊருக்கு போயிடுவோம். எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிலத்துல தோண்டி பள்ளம் தோண்டி அதில் வந்து விறகடுப்பு வச்சு வந்து பானை வச்சு பொங்கல் செய்வாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா வில்லேஜ் சைடில் வந்து மாட்டுப் பொங்கலும் விசேஷமாக இருக்கும், சூரிய பொங்கலும் விசேஷமாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் பொங்கலுக்கு வந்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே நாங்கள் கிளம்பிடுவோம். ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு வீட்டில் சாமி கும்பிடுவோம். மதியானம் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் கிளம்பிடுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ இந்த வாட்டி நம்ம வெளியே சாமி கும்பிட்லான்ட்டு பிளான் பண்ணேன். பட் ஆனால் கொஞ்சம் எல்லாமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த கரும்பு எடுத்துகிட்டு வந்த கரும்பு பார்த்திங்கன்னா அதையுமே 2 3 கரும்பையும் நடுவில் நிற்க வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து பொங்கல் பானை வச்சு சாமி கும்பிடணுன்ற மாதிரி பிளான் போட்டேன். ஸோ பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுட்டேன்.
உள்ளேருந்து சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவையோ அதெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு வாங்கப்பான்ட்டு அவங்க ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய பையன் ரெண்டு பேருமே சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. உள்ளேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சாங்க. ஸோ நானுமே வந்து அந்த விளக்கு சின்ன குத்து விளக்கு மாதிரி இருக்கும், அதை வச்சு சூரிய பகவானுக்கு வந்து விளக்கேற்றிட்டேன். கற்பூர ஆராதனை காமிச்சு பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணோம். உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெளியே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாடி உள்ளே வந்து சாமி ரூமில் வந்து பூஜை பண்ணணும். ஸோ இங்கே பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி தான் அங்கே போய் பூஜை பண்ண போகிறேன். ஸோ தேங்காய்லாம் உடச்சி முடிச்சதுக்கு பின்னாடி சூரிய பகவானுக்கு கற்பூர ஆராத்திரிலாம் காமிச்சு முடிச்சிட்டேன். நான் கற்பூர ஆராதனை காமிச்சதுக்கு பின்னாடி ஹஸ்பண்டையும் வந்து கற்பூர ஆராதனை காமிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்து பொண்ணை வச்சுக்கிட்டே வந்து சூரிய பகவானுக்கு கற்பூர ஆராதனை காமிச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என் பையனும் வந்து கற்பூர ஆராதனை காமிச்சு முடிச்சிட்டான். ஸோ நாங்கள் வெளியே வந்து இப்படி தாங்க சாமி கும்பிட்டு முடித்தோம். வெளியே சூரிய பகவானுக்கு சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாடி உள்ள வீட்டு உள்ள பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டோங்க. வெளியே பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் மட்டும்தான் சூரிய பகவானுக்கு வச்சு ஆராதனை காமிச்சோம். பட் உள்ளே வந்து அப்படி இல்லை, இலை போட்டு சாப்பாடு செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து சாமிக்கு படையல் போட்டு அந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஸோ இப்படி தான் வந்து வருஷம் வருஷம் கும்பிட்டுட்டு இருக்கோம்.
சொல்லுமா, எழுந்து வா. எழுந்து வாடா.
ம். இரு இரு இரு.
சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாடி காக்காக்கு சாப்பாடு வச்சோம். அந்த இடத்துல காக்கா வந்து எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் இடத்த மாற்றி வச்சார். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுச்சு.
எல்லாருக்கும் once again wish you happy Pongal. இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் அப்போ வந்து jallikattu, வீர விளையாட்டுகள்லாம் எவ்வளோ சிறப்போ அதே மாதிரி சபரிமலை மகரஜோதி தரிசனமும் ரொம்ப சிறப்பு தாங்க. ஸோ வருஷம் வருஷம் வந்து இதை தவறாமல் நாங்கள் வந்து பார்த்துருவோம் வீட்டில் இருந்தே டிவியில். ஸோ இந்த வருஷம் வந்து டிவி கொஞ்சம் ரிப்பேர் ஆனதுனால எங்களால் வந்து இந்த கரெக்ட் டைம்க்கு வந்து டிவியில் பார்க்க முடியும். ஸோ ஆனாலும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் வந்து நெட்டு கனெக்ட் பண்ணி யூடியூப்பில் சன் நியூஸ் லைவ் போயிட்டு இருந்துச்சு. அதை வந்து அதில் பார்த்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி தான் ஜோதி தரிசனம் தெரியும் பொழுது கற்பூர ஆராதனை காமிப்போம் சபரிமலை ஐயப்பனுக்கு. ஸோ இது வந்து ஒரு விர்ச்சுவலாக வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுற விஷயம். வருஷம் வருஷம் இதை தவறாமல் நான் வந்து பார்த்துருவேன். ஒன்று அம்மா வீட்டில் இருந்து பார்ப்பேன், இல்லைனா எங்கள் வீட்டில் இருந்து பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த லேப்டாப்பில் லைட்டாக அங்கே மகர ஜோதி நட்சத்திரம் வந்து தெரியுது பாருங்கள். ஸோ அதுதான் வந்து சபரிமலை ஐயப்பன். ஸோ வருஷம் வருஷம் அவர் சொன்ன மாதிரி அந்த பொங்கல் தை முதல் நாள் வந்து எல்லாருக்குமே வந்து வானத்தில் காட்சி கொடுப்பாருங்க. ஸோ இப்படி தாங்க எங்களோட Pongal celebration இந்த வருஷம் போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் உங்களோட ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். ஸோ மோர் தென் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ மீட் பண்ணுறது வரைக்கும் டாடா, பாய் பாய்.